வணக்கம். இன்று 10ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025. நீங்கள் இணைந்து கொள்வது நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்தியோடு. உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
20 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய ரக்பி தொடரில் இரண்டாம் இடம் வென்றது இலங்கை.
Team who have dominated the entire tournament, dominated the final there, and you can see the happiness, a small wink there from one of the players from Hong Kong, China.
Mannar பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட பெண் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் தாதி ஒருவரும் 2 குடும்ப நல உத்தியோகத்தர்களும் விளக்கமறியலில். வைத்தியர் உள்ளிட்ட மேலும் இருவரை கைது செய்ய நடவடிக்கை. சாதாரண தர பரீட்சை பிப்ரவரி 17ஆம் திகதி. புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகள் செப்டம்பர் 20ஆம் திகதிக்கு முன்னர் வெளியாகும். போலீசாரிடமிருந்து தப்பிக்க முயன்று காயமடைந்த வலஸ்கட்டா தேசிய வைத்தியசாலையில் அனுமதி. அருவக்காடு பகுதி அமைச்சரவை அனுமதியின்றி குத்தகைக்கு விடப்பட்டுள்ளது. அமைச்சர் ஹந்துன்னெத்தி தெரிவிப்பு.
விரிவான செய்திகளில் முதலில் தொடர்வது விளையாட்டுச் செய்தி. 20 வயதுக்குட்பட்ட அணிக்கு 7 பேர் கொண்ட ஆசிய கிண்ண ரக்பி தொடரில் இலங்கை இரண்டாம் இடத்தினை பெற்றுள்ளது. இலங்கை அணியுடன் இன்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் ஹாங்காங் அணி வெற்றியீட்டியது. 2025ஆம் ஆண்டிற்கான 20 வயதுக்குட்பட்ட அணிக்கு 7 பேர் கொண்ட ஆசிய கிண்ண ரக்பி தொடர் இந்தியாவின் பீகாரில் நடைபெற்றது. இலங்கை அணி முதல் சுற்றில் ஹாங்காங், இந்தியா, ஐக்கிய அரபு ராஜ்யம் ஆகிய அணிகளை வீழ்த்தி அரையிறுதிப் போட்டிக்கு தெரிவானது. 26-17 என்ற புள்ளிகள் அடிப்படையில் சீனாவினை அரையிறுதிப் போட்டியில் இலங்கை அணி வீழ்த்தியிருந்தது. இதன் பிரகாரம் இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய இலங்கை கிண்ணத்தை வெற்றி கொள்வதற்காக ஹாங்காங்குடன் பல பரீட்சை நடத்தியது.
Can, but there can only be one winner in the well coordinated with their movements, and once again,
முதல் சுற்றில் 19-0 என்ற புள்ளிகள் கணக்கில் ஹாங்காங் முன்னிலை அடைந்தது. இரண்டாம் சுற்றில் அந்த அணி மேலும் 14 புள்ளிகளை பெற்றது. இலங்கை அணியினால் இரண்டாம் சுற்றிலும் புள்ளிகளை பெற்றுக் கொள்ள முடியவில்லை. இதன் பிரகாரம் 33-0 என்ற புள்ளிகள் கணக்கில் ஹாங்காங் வெற்றி பெற்று கிண்ணத்தை சுவீகரித்தது. 5 ட்ரை 4 கோல்கள் மூலம் ஹாங்காங் புள்ளிகளை பெற்றுக் கொண்டது. இதன் பிரகாரம் இறுதிப் போட்டியில் தோல்வியடைந்து இலங்கை இரண்டாம் இடத்தை பெற்றுக் கொண்டது.
Hong Kong, China.
are the champions of Asia Rugby Emirates Under 27s 2025. Jubilant scenes here from the Rajgir Sports Complex.
Yes, Polly, it is the Hong Kong China team who have dominated the entire tournament.
செய்திகள் தொடர்கின்றன. மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட 28 வயதான இளம் குடும்ப பெண்ணின் மரணம் தொடர்பில் தாதி ஒருவரும் 2 குடும்ப நல உத்தியோகத்தர்களும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் வைத்தியர் உள்ளிட்ட மேலும் இருவரை கைது செய்வதற்கான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த வருடம் ஜூலை மாதம் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் 28 வயதான மரியராஜ் சிந்துஜா என்ற பெண் உயிரிழந்திருந்தார். மருத்துவ கவனயீனத்தால் ஏற்பட்ட அதீத இரத்தப்போக்கு காரணமாக இவரின் மரணம் சம்பவித்துள்ளமை பரிசோதனைகளில் உறுதியானது. இந்த மரணத்திற்கு நீதி கோரி பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்பட்டிருந்த நிலையில் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடமையாற்றிய வைத்தியர் ஒருவர், 2 தாதி உத்தியோகத்தர்கள் மற்றும் 2 குடும்ப நல உத்தியோகத்தர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வந்தது. இந்நிலையில் நேற்று முன்தினம் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் தாதி உத்தியோகத்தர் ஒருவரும் 2 குடும்ப நல உத்தியோகத்தர்களும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருந்தனர். வழக்கின் சந்தேக நபர்களான குறித்த மூவரையும் எதிர்வரும் 12ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மன்னார் பதில் நீதவான் எம் முபாரக் உத்தரவிட்டுள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய வைத்தியர் மற்றும் தாதியரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான உத்தரவை பிறப்பிக்குமாறு பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்த வழக்கு எதிர்வரும் 12ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதிக்கு முன்னர் வெளியிடப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இந்த ஆண்டு தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை நாடளாவிய ரீதியில் 2787 பரீட்சை மத்திய நிலையங்களில் இன்று நடைபெற்றது. இம்முறை 3,07,951 மாணவர்கள் புலமை பரிசில் பரீட்சையில் தோற்றியிருந்தனர்.
இவரிடம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டிருந்த 2787 நிலையங்களுக்கு மேலதிகமாக விசேடமாக தாபிக்கப்பட்ட இன்னும் ஒரு நிலையமாக சேர்த்து மொத்தமாக 2788 நிலையங்களிலே பரீட்சையை வெற்றிகரமாக நடாத்தி முடிக்கக்கூடியதாக இருந்திருக்கிறது. அடுத்து பரீட்சை இப்பொழுது நிறைவேற்று விட்டது. அதனுடைய மதிப்பீட்டு பணிகளை பொறுத்தளவிலே நாளை 11ஆம் திகதி முதல் தொடர்ச்சியாக இதற்கான ஏற்பாட்டு பணிகளிலே நாங்கள் ஈடுபட இருக்கின்றோம். அந்த வகையிலே எதிர்வருகின்ற ஆகஸ்ட் 18, 19ஆம் திகதிகளிலே பிரதம பரீட்சகர்களுக்கான கூட்டத்தை நடாத்தி இந்த மாதம் 22ஆம் திகதி தொடக்கம் 27ஆம் திகதி வரையிலான காலப்பகுதியிலே தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சையோடு தொடர்புடையதான மதிப்பீட்டு பணிகளை நிறைவு செய்து வருகின்ற செப்டம்பர் மாதம் 20ஆம் திகதிக்கு முன்பதாக இப்பரீட்சையினுடைய பெறுபேறுகளை வெளியிடுவதற்கான ஏற்பாடுகளோடு இருக்கின்றோம்.
இதேவேளை கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை மற்றும் சாதாரண தர பரீட்சை திகதிகளும் இன்றைய ஊடகவியலாளர் சந்திப்பில் அறிவிக்கப்பட்டது.
கல்வி பொதுத்தராதர பத்திர உயர்தர பரீட்சை எதிர்வருகின்ற நவம்பர் மாதம் 10ஆம் திகதி ஆரம்பித்து டிசம்பர் 5ஆம் திகதி வரையிலே நடைபெற இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக இந்த வருடத்திற்குரிய கல்வி பொதுத்தராதர பத்திர சாதாரண தர பரீட்சை எதிர்வருகின்ற 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 17ஆம் திகதி முதல் 27ஆம் திகதி வரையிலே நடாத்தப்படுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன.
பிரதான அனுசரணை.
ட்ரெண்டுக்கு ஃபிட்டாக இலங்கையின் முதல் தர ட்ரெண்டிங் பிளான்.
உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நாட்டுக்கு வருகை தந்திருந்த ஆஸ்திரேலியாவின் ஆளுநர் நாயகம் சமந்தா ஜோய் மொஸ்டின் இன்று காலை நாட்டிலிருந்து புறப்பட்டு சென்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அழைப்பின் பேரில் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு கடந்த 6ஆம் தேதி ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் சமந்தா ஜோய் மொஸ்டின் நாட்டிற்கு வருகை தந்தார். ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகத்தின் உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய ஆகியோரை சந்தித்து இருதரப்பு கலந்துரையாடல்களில் ஈடுபட்டிருந்தார். ஆஸ்திரேலியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவது மற்றும் இரு நாடுகளின் பரஸ்பர அனுகூலங்களை வழங்கும் தற்போதுள்ள ஒத்துழைப்பு துறைகளை விரிவுபடுத்துவது குறித்து இந்த சந்திப்புகளின் போது கவனம் செலுத்தப்பட்டது. சமந்தா ஜோய் மொஸ்டின் நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கும் விஜயம் மேற்கொண்டதுடன் பண்டாரகம, மிரிச மற்றும் வெலிகம போன்ற பகுதிகளில் ஆஸ்திரேலியாவின் ஒத்துழைப்புடன் முன்னெடுக்கப்படும் பல திட்டங்களை பார்வையிட்டார். ஆஸ்திரேலியாவின் ஆளுநர் நாயகம் கடந்த வெள்ளிக்கிழமை ரத்மலானே ஸ்ரீயின் கலையகத்திற்கு வருகை தந்திருந்தார். இதன்போது ஆஸ்திரேலியாவின் ஆளுநர் நாயகம் கேபிட்டல் மகாராஜ் குழுமத்தின் குழும பணிப்பாளர் ஷிவான் டேனியலுடன் விசேட நேர்காணலில் பங்கேற்றிருந்தார். நவீன மற்றும் பன்முக கலாசார ஜனநாயகத்தில் தலைமைத்துவம் எனும் தலைப்பில் இந்த நேர்காணல் இடம்பெற்றது. ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் ஒருவர் நாட்டிற்கு வருகை தந்திருந்த முதல் சந்தர்ப்பம் இதுவாகும். ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் அந்நாட்டின் ஆயுதப்படைகளின் கட்டளை தளபதியாகவும் செயற்படுகின்றார். ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் உள்ளிட்ட குழுவினரை வழி அனுப்பும் நிகழ்வில் விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் கிருஷாந்த் அபேசேன மற்றும் வெளிவிவகார அமைச்சின் அதிகாரிகள் குழுவினரும் இணைந்து கொண்டனர். இலங்கையில் கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களை விடுதலை செய்யுமாறு வலியுறுத்தி இந்திய மீனவர்கள் போராட்டம் நடத்தியுள்ளனர். இதேவேளை இந்திய மீனவர்களின் அத்துமீறல் காரணமாக தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக வடபகுதி மீனவர்கள் கூறுகின்றனர்.
சி ஆஃப் sri Lanka எனப்படும் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட போது கைது செய்யப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்களை விடுதலை செய்யுமாறு வலியுறுத்தி தங்கச்சி மடத்தில் இந்திய மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மீனவர்களும் கைது செய்யப்பட்ட மீனவர்களின் உறவினர்களும் இணைந்து தங்கச்சி மடத்தில் மதுரை தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலையை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது குறித்த இடத்துக்கு சென்ற தமிழக போலீசார் போராட்டக்காரர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். மீனவர்களை விடுதலை செய்ய தமிழக அரசு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாக போலீசார் தெரிவித்ததையடுத்து போராட்டக்காரர்கள் கலைந்து சென்றனர். சி ஆஃப் sri Lanka இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 7 இந்திய மீனவர்கள் மன்னார் வடக்கு கடற்பரப்பில் நேற்று கைது செய்யப்பட்டிருந்தனர். இதேவேளை ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் இன்று அனைத்து விசைப்படகு மீனவ சங்க ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
இன்றைக்கு வந்து மீன் பிடிக்க முடியாம மீனவர்கள் எல்லாம் வந்து ஒரு ஒரு நாள் நஷ்டத்துல திரும்பி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில தடை காலத்துல இருந்து 10க்கும் மேற்பட்ட விசைப்படகு பிடிச்சிருக்காங்க. 80க்கும் மேற்பட்ட மீனவர்கள் வந்து அடுத்து அடுத்து வாய்தா போட்டுக்கிட்டே இருக்காங்க. மத்திய அரசாங்கம் இந்த மீனவர்களை வச்சு அரசியல் பண்றாங்க. மீனவர்களை விடுதலை பண்ணி கொடுத்தா மாநில அரசுக்கு வந்து அந்த பேர் போயிரும் சொல்ற ஒரு நிலை இருக்குது.
இதேவேளை இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ். ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதியுள்ளார். மீனவர்கள் விடயத்தை திறம்பட கையாண்டு கைது செய்யப்பட்ட அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்க இந்திய மத்திய அரசு உறுதியான ஒருங்கிணைந்த நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என அந்த கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பில் வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்தார்.
சட்டம் தெளிவாக சொல்கிறது, இரட்டை இழுவைமடி தொழில் சி ஆஃப் sri Lanka கடல் பகுதியிலே நிறுத்தி இருக்கின்றது. சட்டவிரோதமாக வந்து எங்களுடைய கடல் பகுதியிலே தொழிலையும் செய்து கொண்டு எங்களுக்கு எதிராக அல்லது எங்களுடைய அரசாங்கத்துக்கு எதிராக நீங்கள் இந்தியாவிலே போராடுவது வடக்கு கிழக்கு தமிழர்களுக்கு வேதனை அளிக்கிறது, கவலை அளிக்கின்றது. சி ஆஃப் sri Lanka கடலிலே அத்துமீறி தொழிலை செய்து கொண்டு தமிழ்நாட்டிலே கச்சதீவுக்கு அண்மித்த பகுதியிலே மீன்பிடித்த போது கைது செய்யப்படுவதான ஒரு உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டை தமிழ்நாட்டு ஊடகங்களும் தமிழ்நாட்டு மீனவ தலைவர்களும் வைப்பது கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. இன்று வடக்கிலே எல்லை மீறி சி ஆஃப் sri Lanka கடல் பகுதிக்குள்ளே நுழைந்து இன்று புத்தளம் வரையும் இந்த செயல்பாடு தொடர்கிறது. தமிழ்நாட்டு சட்டமன்ற தேர்தலை இலக்காக வச்சு பாரத பிரதமருக்கு கடிதம் எழுதி இந்த மீனவர் பிரச்சினையை தமிழ்நாட்டு சட்டமன்ற தேர்தலோடு அரசியல் ஆக்கி வடக்கு கடலையும் வடக்கு கடற்றொழில் சமூகத்தையும் அளிக்கின்ற செயல்பாட்டிலே தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல் தலைவர்களும் தமிழ்நாட்டு மீனவர் தலைவர்களும் ஒருபோதும் ஈடுபடக்கூடாது.
வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் சி ஆஃப் sri Lanka எனப்படும் இலங்கை கடற்பரப்பில் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 28 படகுகளுடன் 206 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நல்லூரில் கதிர்காமம் பருத்தித்துறை வீதியின் சிவகுரு ஆதீனத்தில்
ஆகஸ்ட் 19ஆம் தேதி காலை 10 மணிக்கு வினோத உடை போட்டி.
யாழ் மண்ணின் சைவ பாரம்பரியம் மற்றும் சமய பெரியோர்களை போற்றும் வினோத உடை போட்டியில் பங்கேற்குமாறு சிறார்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வயதில்லை, 6 வயது முதல் 11 வயது வரை.
விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள். 0765 52 5000.
பிரதான அனுசரணை.
செய்திகள் தொடர்கின்றன. மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள வலஸ்கட்டா என அழைக்கப்படும் திலின சம்பத் அங்கிருந்து தப்பிச் செல்ல முயன்ற சந்தர்ப்பத்தில் காயமடைந்துள்ளார். நேற்றிரவு 9:10 அளவில் மலசல கூடத்திற்கு செல்ல வேண்டும் என வலஸ்கட்டா தெரிவித்ததாக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது கைவிலங்கு அகற்றப்பட்ட அவர் மலசல கூடத்திற்கு சென்று வெளியேறியுள்ளார். தனக்கான மருந்துகளை வழங்குமாறும் வலஸ்கட்டா அதிகாரிகளிடம் கோரியுள்ளார். இதற்கமைய மருந்துகளை வழங்க முற்பட்ட அதிகாரியை தள்ளிவிட்டு 3வது மாடியிலிருந்து அவர் கீழே குதித்துள்ளார். கொழும்பு நீர்கொழும்பு வீதியில் விழுந்த அவரின் இரு கால்களிலும் ஒரு கையிலும் காயங்கள் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபர் தற்போது போலீஸ் பாதுகாப்பின் கீழ் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் கூறினர். வலஸ்கட்டா திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் போதைப்பொருள் கடத்தல்காரரான கெஹல்பத்தர பத்மேவிற்கு நெருக்கமானவராவார். மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது அவர் மேல் மாகாணத்தின் வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகளால் அண்மையில் கைது செய்யப்பட்டார். இதன்போது மோட்டார் சைக்கிளில் இருந்து 500 கிராமுக்கும் அதிகமான ஹெரோயின் கைப்பற்றப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். செய்திகள் தொடர்கின்றன. சூரபத்மனை முருகப்பெருமான் சம்ஹாரம் செய்த ஸ்தலமாக திருச்செந்தூர் திகழ்கின்றது. சக்திவேல் தாங்கி தேவர் கூடி காத்த தமிழ் கடவுள் கந்தனின் பெருமை கோரும் அழகன் முருகன் தொகுப்பு அடுத்து.
அழகன் முருகன். குன்றுதோறும் விளையாடும் குமரன் இயல்புக்கு மாறாய் கடல் மட்டத்தினின்று தாழ்வான நிலப்பரப்பிலிருந்து திருச்செந்தூரில் அருளாட்சி புரிகிறார். வாழ்வின் சவால்களில் சறுக்குபவர்களுக்கு அபயமளித்து அவர்களை உயரங்களுக்கு ஏற்றிவிடும் செந்திலாண்டவன் உரையும் பதியாக திருச்செந்தூர் திகழ்கிறது. தமிழகத்தின் தூத்துக்குடியின் திருச்செந்தூரில் வள்ளி தெய்வயானை சமேதரான சண்முகராகவும் பாலசுப்பிரமணியராகவும் இருவேறு கோலங்களில் முருகப்பெருமான் அருள் பாலிக்கிறார். சூரசம்ஹாரம் புரிந்த கந்த கடவுள் சிவபூஜை செய்வதற்காய் ஞான சக்தியான திருக்கைவேல் துணை கொண்டு ஸ்கந்த புஷ்கரிணி தீர்த்தத்தை செந்தூரில் உருவாக்கினார். கடற்கரையை அண்மித்துள்ள ஸ்கந்த புஷ்கரிணி தீர்த்தத்தை தன்னகத்தை கொண்ட நாளி கிணறு இது நாள் வரையும் உவர்ப்பு சுவையற்றிருப்பது அழகன் முருகனின் அற்புதமன்றி வேறென்ன? நவ வீரர்களில் முதன்மை பெறும் வீரபாகுதேவர் சம்ஹார திருத்தலமான திருச்செந்தூரின் காவல் தெய்வமாக கம்பீரம் காட்டுகிறார். ராஜ கம்பீரனாய் மிளிரும் அழகன் முருகன் ஆண்டிக்கோலத்தில் கோவனதாரியாய் ஏன் பழனி மலையில் அமர்ந்தார்? மூன்றாம் படைவீடு பழனி. தண்டாயுதபாணியான அழகன் முருகனின் கதையை நாளையும் எதிர்பாருங்கள். அழகன் முருகன்.
செய்திகள் தொடர்கின்றன. புத்தளம் அருவக்காடு பகுதியில் அரசுக்கு சொந்தமான காணி ஒன்றில் முன்னெடுக்கப்பட்டதாக கூறப்படும் சட்டவிரோத இல்மனைட் அகழ்வை வலான ஊழல் தடுப்பு பிரிவினர் நேற்று சுற்றி வளைத்தனர். குறித்த காணி 2 நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கு அமைச்சரவை அனுமதி பெறப்படவில்லை எனவும் தற்போது வெளிக்கொணரப்பட்டுள்ளது.
பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவுக்கு கிடைத்த தகவலுக்கமைய மத்திய ஊழல் தடுப்பு பிரிவினரால் அருவக்காடு இல்மனைட் அகழ்வு முன்னெடுக்கப்பட்ட காணி நேற்று சுற்றி வளைக்கப்பட்டது. தொல்பொருள் முக்கியத்துவம் வாய்ந்த குறித்த காணியில் புவிசரிதவியல் மற்றும் சுரங்கப் பணியகத்தின் எந்த ஒரு அனுமதியுமின்றி இயந்திரங்களை பயன்படுத்தி இல்மனைட் உள்ளிட்ட பெறுமதிமிக்க கனிமப் பொருள் அகழ்வும் தயார்படுத்தல் மற்றும் களஞ்சியப்படுத்தல் நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அரசாங்கத்துக்கு சொந்தமான இந்த காணியானது சுண்ணக்கல்லுடன் தொடர்புடைய சீமெந்து உற்பத்திக்காக குத்தகை அடிப்படையில் வெளிநாட்டு நிறுவனம் ஒன்றுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டிருந்தது. இந்த நடவடிக்கைகளுக்கு மத்தியில் இலோகா லங்கா ரிசோர்சஸ் தனியார் நிறுவனம் ஆஸ்திரேலிய இலங்கை கூட்டு முயற்சியாக 2013ஆம் ஆண்டு இல்மனைட் தொடர்பான ஆய்வை முன்னெடுத்திருந்தது. உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் மற்றும் கோவிட் நிலைமைகள் என்பவற்றினால் 2009ஆம் ஆண்டின் பின்னர் இந்நிறுவனம் இந்த நடவடிக்கைகளில் இருந்து விலகியது. இதனையடுத்து புத்தளம் இல்மனைட் எனும் பெயரில் இலங்கை நிறுவனம் ஒன்றினால் புவிசரிதவியல் மற்றும் சுரங்கப் பணியகத்தின் அனுமதியுடன் இந்த காணியில் இல்மனைட் உள்ளிட்ட கனிய வளங்கள் மீதான ஆய்வுகள் முன்னெடுக்கப்பட்டன. இதனையடுத்து அருவக்காடு காணியில் இல்மனைட் உள்ளிட்ட பெறுமதிமிக்க கனிமப் பொருட்கள் உள்ளிட்ட பொருட்கள் உள்ளமையை குறித்த நிறுவனம் உறுதி செய்தது. இதன் பின்னர் அகழ்வு பணிகளுக்கான அனுமதியை குறித்த நிறுவனம் கோரிய போதிலும் அதற்கான இணக்கம் தெரிவிக்கப்படாமையினால் அகழ்வு பணிகள் இடைநடுவே கைவிடப்பட்ட நிலையில் உள்ளன. இதனையடுத்தே ஆஷா மினரல் நிறுவனத்துக்கு இந்த காணியில் அனுமதி வழங்கப்பட்டது. இந்த கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் அப்போதைய முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்கவுக்கு உள்ள தொடர்பு சீமெந்து கூட்டுத்தாபனத்தின் தலைவரினால் அனுப்பப்பட்ட இந்த கடிதத்தின் மூலமாகவே வெளிக்கொணரப்பட்டது. 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி ஆஷா மினரல் லிமிடெட் நிறுவனத்துடன் 30 வருடங்களுக்கு உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக சண்டே டைம்ஸ் பத்திரிகையினால் செய்தி வெளியிடப்பட்டது. எவ்வாறாயினும் குறித்த காணியில் அகழ்வு பணிகளை முன்னெடுப்பதற்காக புவிசரிதவியல் மற்றும் சுரங்கப் பணியகத்தினால் அனுமதியோ அல்லது அனுமதி பத்திரமோ குறித்த நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டிருக்கவில்லை.
இது தொடர்பில் பல வழக்கு நடவடிக்கைகள் இடம்பெற்று வரும் நிலையில் இத்தகைய பின்புலத்துக்கு மத்தியில் ஆஷா மினரல் நிறுவனத்தினால் மிக முக்கியத்துவம் வாய்ந்த குறித்த காணியில் இல்மனைட் உள்ளிட்ட கனிம வளங்களை பதப்படுத்த 2 பாரிய அளவிலான நீர்த்தேக்கங்களை நிர்மாணித்து அவற்றில் நீர் நிரப்பப்பட்டுள்ளது. இந்த வளங்கள் தவறாக கையாளப்பட்டமை தொடர்பில் துறைக்கு பொறுப்பான அமைச்சர் சுனில் ஹந்துன்நெத்தி கடந்த வாரம் பாராளுமன்றத்தில் தெளிவுபடுத்தினார்.
මුලින්ම හොල්සිම් එකට දීලා තියෙනවා.
முதலில் அருவக்காடு காணி சீமெந்து கூட்டுத்தாபனத்தால் ஹோல்சிமுக்கு வழங்கப்பட்டுள்ளது. சீமெந்து கூட்டுத்தாபனம் ஹோல்சிமுக்கு வழங்கியது. அந்த கொடுக்கல் வாங்கலின் போது கூட்டுத்தாபனத்தின் பெயரையும் சேர்த்து வழங்கினர். அதன் பின்னர் இன்சே என்ற நிறுவனம் அதனை முன்னெடுத்தது. தொடர்ந்து அதே காணி PIL என்ற மற்றொரு நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டது. PIL ஆய்வுகளை மேற்கொண்டது. அந்த சந்தர்ப்பத்தில் சாமர சம்பத் அதே காணியை மற்றொரு நிறுவனத்திற்கு வழங்கினார். ஆஷா மினரல் என்ற நிறுவனத்துக்கு வழங்கினார். தற்போது ஒரே காணியில் இருவர் உள்ளனர். அமைச்சரவையின் அனுமதியும் இல்லை. அன்சொலிசிட்டட். இறுதியில் என்ன நடக்கும் தெரியுமா? சீமெந்து கூட்டு தாபனத்துக்கு எதிராக ஒருவர் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். GSMPக்கு எதிராக மற்றொருவர் வழக்கு தாக்கல் செய்தார். இரண்டு பக்கமும் வழக்குகள் காரணமாக இறுதியில் சட்டத்தரணிகளுக்கே அனுகூலம் கிடைத்துள்ளது. 26 வருடங்களாக தொழிற்சாலைகள் இல்லை. அதனை தீர்ப்பதற்கு நாம் நடவடிக்கை எடுப்போம். நான் தலையீடு செய்துள்ளேன். நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும். கனிம வளங்களை கொண்டு அபிவிருத்தி செய்யக்கூடிய நாடு இது. நாட்டை சூழ கனிம வளங்கள் உள்ளன. இல்மனைட், மோனோக்சைட், சர்கோன் அனைத்தும் உள்ளது. டைட்டானியம் ஸ்லாக் தயாரிக்க முடியும்.
ටයිටේනියම් ස්ලැග් හදන්න පුළුවන්.
போலீசார் நேற்று சுற்றி வளைப்பை மேற்கொண்ட சந்தர்ப்பத்திலும் வில்பத்து சரணாலயத்தை அண்மித்த பகுதியில் சுற்றாடலை அழித்து மேலும் 3 நீர்த்தேக்கங்கள் நிர்மாணிக்கப்பட்டுக் கொண்டிருந்தன. இந்த காணியில் இல்மனைட் உள்ளிட்ட பெறுமதியான கனிம வளங்கள் அமைந்துள்ளதாகவும் அதற்கடியில் சுண்ணாம்பு கட்பாறை அமைந்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த காணி வில்பத்து சரணாலயத்துக்கு அருகில் காணப்படுகின்றது. கனிம வள அகழ்வுக்கு 58 நிறுவனங்களுக்கு அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டிருந்தாலும் கடந்த 7 வருடங்களில் கனிம வளங்களூடாக $60 மில்லியன் வருமானம் மாத்திரமே கிடைத்துள்ளதாக அமைச்சர் சுனில் ஹந்துன்நெத்தி குறிப்பிட்டார். ஸ்ரீலங்கா பிராந்தியத்திலும் இலங்கையின் நிலப்பரப்பிலும் கனிம வளங்கள் நிறைந்து காணப்படுகின்றன. நாடு முழுவதும் கனிம வளங்கள் அமைந்துள்ள விதம் இந்த வரைபடத்தின் மூலம் தெளிவாகின்றது. கிழக்கு கரையோரத்தின் புல்மோட்டை பகுதியில் ரூட்டைல், இல்மனைட், சர்கோன் கனிம மண், எப்பாவல பகுதியில் அபடைட்டட், நாடு முழுவதும் கனிம மணல், மலையக பகுதிகளில் பல்வேறு களிமண் வகைகள், ரத்தனபுரியில் மாணிக்கக்கல் என நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் கனிம வளங்கள் காணப்படுகின்றன. இலங்கையின் கனிம வளங்களுக்கு உலகளாவிய ரீதியில் அதிக கேள்வி நிலவுகின்றது. எனினும் கடந்த சில தசாப்தங்களாக அரசியல்வாதிகள் மற்றும் வர்த்தகர்களின் நலனுக்காக மாத்திரமே கனிமப் பொருட்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இதற்காக அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் எழுதிய கடிதங்கள் கட்டுக்கட்டுகளாக ஆவண கோவைகளில் காணப்படுகின்றன. இனியேனும் இந்த கனிம வளங்களை பயன்படுத்தி பெறுமதி சேர் தயாரிப்புகளூடாக நாட்டின் பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காணும் தீர்மானங்களை எடுக்க வேண்டும் அல்ல.
இனி விளையாட்டுச் செய்தி.
ஜெனரல் தேசமானி டெனிஸ் பெரேரா ரக்பி கிண்ணத்தை பம்பலப்பிட்டி சென்ட் பீட்டர்ஸ் அணி வெற்றி பெற்றுள்ளது. பாடசாலைகளுக்கு இடையிலான ரக்பி தொடரில் கண்டி திருத்துவ கல்லூரி அணிக்கு எதிரான போட்டியில் பம்பலப்பிட்டி சென்ட் பீட்டர்ஸ் கல்லூரி வெற்றியீட்டியது. எவ்வாறாயினும் புள்ளிப்பட்டியலில் முதலிடம் பெற்ற திருத்துவ கல்லூரி அணி கடந்த வாரம் ஒரு போட்டி மீதம் இருக்கும் போதே 38 வருடங்களின் பின்னர் சாம்பியன் கிண்ணத்தை சுவீகரித்தது. இது தொடர்பிலான விரிவான தகவலை 10 மணி பிரதான செய்தியில் எதிர்பாருங்கள். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் 8 மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. வணக்கம்.